ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசமும் இறால் கிரேவியும் தான். இறால் கிரேவிக்கு இறால் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளை இறாலுன்னு சொல்லுவாங்க. வாங்க க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது, இறால் கம்மியாக தான் இருக்குது. அது எவ்வளோ தான் வாங்கினாலும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என் பொண்ணுக்கும் எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கும் தான். அது வந்து இப்போ போய் கழுவிக்கலாம். என் பொண்ணு தான் இறால் நல்லா சாப்பிடுவா. அதனால் இறால் வாங்கியாச்சு. வாங்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனால் வாங்கிட்டேன். நல்லா அலசிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வச்சாச்சு. இப்போ வந்து இறால் கிரேவிக்கு தேவையான பொருள் என்னென்னா தக்காளி, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா ந நறுக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கி வச்சுக்கிட்டு கடுகு, ஜீரகம் வச்சுக்கிட்டு அடுப்பற்ற வச்சு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டு ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரகம் போட்டால் இறால் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாடையாகவும் இருக்கும். போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டும் பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க விடணும். வெங்காயம் நல்லா வதங்க விடணும். நல்லா வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். எந்த சைடு செஞ்சாலுமே நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டதும் இறால் அள்ளி போட்டுக்கலாம். இறால் அள்ளி போட்டு உடனே தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கிளறிக்கிட்டு இருக்கும்போது இடையில காலையில் போட்ட டீ இருந்ததுனால அதை சூடு பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி அதிலே தானாக வந்துடுச்சு. அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றி மூடி போட்டு மூட வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஆச்சி வேறு டீ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் டீ தூளோட வந்துட்டாங்க. அவங்களுக்கு டீ போட்டுக்கிட்டே அப்படியே இறால் கிரேவி செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதும் அதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கிளறி ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டா சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த சப்போர்ட்டை எப்போது